ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை இந்த இடத்த விட்டே நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டவும், அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, என்னங்க எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க அப்படிங்கும்போது, உனக்கு எதுக்கு நான் சந்தர்ப்பம் கொடுக்கணும் அப்படிங்கவும், ஆமாங்க அன்னைக்கு உங்கள் அம்மாவும் இதே மாதிரிக்கு தானே ஒரு நிலைமையில இருந்துட்டு இருந்தாங்க. உங்கள் அம்மா மேலே வந்து சேதுபதி ஐயாவும் ஊர்க்காரங்களும் வந்து இந்த மாதிரிக்கு பழி போடும்போது உங்கள் அம்மா ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்களா? அப்படி கொடுத்துருந்தா மட்டும் உங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை நடந்திருக்காதுல்ல. அதே போல தானே இன்னைக்கு நீங்கள் பண்ணுறீங்க. அவங்க அம்மா இருந்த இடத்துல தான் இன்னைக்கு நான் இருக்கிறேன். சேதுபதி ஐயா இருந்த இடத்துல தான் இன்னைக்கு நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. எனக்கு உண்மையை வந்து நிரூபிக்கிறதுக்காக எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, அக்கா இப்படி அவனை பேச விட்டுட்டு இருந்தேன்னா அவன் மைண்டை மாற்றிடுவான், நான் சொல்கிறத கேளு, அவனை அங்கேருந்து அனுப்பி விடு அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இந்த பழியோட நான் வெளியே போக மாட்டேன், என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சதுக்கு அப்புறமா தான் நான் அந்த இடத்த விட்டே போவேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ சொல்கிறாங்க, நீ சொல்றதும் கரெக்டு தான், அன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருந்தா எங்களோட நிலைமை எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி நடந்திருக்காது, அதை மட்டும் நினச்சி நான் உனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்குறேன் அப்படிங்கவும், இது கிட்டதுமே சந்திரகலா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னக்கா சொல்ற அப்படிங்கும்போது, சந்திரா நீ கொஞ்சம் பேசாம இரு அப்படிங்கிறாங்க. அப்ப கார்த்திக் சொல்றாங்க, உண்மையை நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க இருந்து போயிடணும், உனக்கு அது அத்தனை நாள் வரைக்கும் தான் உனக்கு டைம் கொடுப்பேன் அப்படிங்கவும் கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா ஐயர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, முகூர்த்த டைம் வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லவும், சரி மகேஷ் நீ மேலே போ அப்படின்னு சொல்லும் போது மகேஷும் வந்து அவங்க மாப்பிள்ளையா மேலே போய் ரேவதி பக்கத்தில் நிற்கவும் உடனே வந்து மாலையை மாற்றிக்கிட்டுதாங்க. அடுத்து மோதிரத்தை போடுங்க அப்படின்னு சொல்லவும் பொண்ணு மாப்பிள்ளையும் கையில் மோதிரம் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் மாற்றிக்கிறதுக்காக அவங்க போகிறாங்க. இதை பார்த்துட்டு பரமேஸ்வரி பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன முருகா, என் பேரனுக்கும் பேத்திக்கும் இந்த நிச்சயத்தை நடக்கும்னு சொல்லி நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன், கடைசியில் இப்படி நடந்து போச்சுதே, நீ என்னன்னா எதுவுமே சொல்லாமல் அமைதியா இரு அமைதியா இருன்னு என்னையே சொல்லிட்டு இருக்கிறியே அப்படிங்கும்போது, இங்கே பாரு பரமேஸ்வரி இப்படிதான் நடந்துட்டு இருக்கும், ஆனால் கடைசியில் தர்மம் தான் வெல்லும் அப்படிங்கும்போது, ஆமாம் நீயும் என்ன நிலமோ தான் பேசிட்டு இருக்க, இப்போ நான் உன்கிட்ட பேசுறது எனக்கு பிடிக்கல பார்த்துக்கோ அப்படின்னு பரமேஸ்வரி பாட்டி சொல்லவும், அப்போ அந்த முருகர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் பரமேஸ்வரி உனக்கு இப்போ நடக்கிறதெல்லாம் நினச்சி கோவம் வரதான் செய்யும், ஆனால் கடைசியில் பாரு தர்மம் தான் வெளில போகுது அப்படிங்கும்போது, நீ என்ன சொன்னாலும் சரிதான், என் மனசு வந்து ஆறவே மாட்டுக்கு அப்படின்னு பரமேஸ்வரி பாட்டி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ரேவதியும் மகேஷும் வந்து ரெண்டு பேரும் மோதிரத்தை மாற்றிக்கிட்டுதாங்க. அந்த நிச்சயார்த்தமும் முடிஞ்சிருது. கார்த்தி வந்து ரொம்பவே சோகத்தோட தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா வந்து சந்திரகலாவையும் அவங்க சிவனாண்டியும் தான் காட்டுறாங்க. அப்போ சந்திரகலா சொல்றாங்க, என்னங்க எந்த மாதிரிக்கு பண்ணிட்டீங்க, அந்த மகேஷை எதுக்காக அங்கே வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லை எல்லாம் காரணமாக தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சந்திரகலாவுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு, ஏன் அப்படி சொல்றீங்க அப்படிங்கும்போது, இல்லை அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு தப்பான ஒரு இது இருக்குதுல்ல, அதை மட்டும் நீங்க அக்காட்ட அந்த போட்டோவை காமிச்சிருந்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு பத்தி விட்டுருப்பாங்க அப்படிங்கும்போது, அப்படி விடுறதுனால நம்மளுக்கு இப்போ என்ன கிடைக்க போகுது, அடுத்ததா கார்த்தியை தான் மாப்பிள்ளையா உங்க அக்கா ஆக்குவாங்க, அப்படின்னா நம்மளுக்கு என்ன யூஸ் இருக்குது அப்படிங்கும்போது, இப்போ நீங்க என்னதான் சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சந்திரகலா சொல்லவும், அதாவது கார்த்தியும் நம்ம வீட்டை விட்டு துரத்தி விடணும், அதே மாதிரிக்கு உங்க அக்காவை வந்து அவமானம் படுத்தணும், இது எல்லாத்துக்கும் என்ன நடக்கணும், அதாவது கல்யாணம் வரைக்கும் இதை கொண்டுட்டு போகணும், கல்யாணத்தை அன்னைக்கு எல்லாரும் மத்தியில வந்து நம்ம இந்த போட்டோவை காட்டணும், அப்பந்தான் உங்க அக்காவுக்கு இருக்கு பாரு, அதை விட ஒரு அவமானத்தை வந்து அவங்க அக்கா சந்திச்சிருக்கவே முடியாது அப்படிங்கவும், இதை கிட்டதுமே சந்திரகலா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமாங்க, இப்போ கூட கூட்டம் கம்மியாக தான் இருக்குது, ஆனா கல்யாணத்துக்கு வந்து நிறைய பேர் வருவாங்களா, அப்ப வந்து கல்யாணத்தை வந்து நிறுத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அக்கா அவமானத்துல கூனி குறுகி போய் நிப்பாங்க அப்படிங்கும்போது அதுக்காக தான் நான் இதை பண்ணினேன் அப்படின்னு சொல்லவும்,
ஆமாங்க நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியோட வீட்டை தான் காட்டுறாங்க. எல்லாருமே அங்கே இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க வந்து சொல்றாங்க, அம்மா நீங்க என்ன இருந்தாலும் சரி இவனை வந்து வீட்டை விட்டே துரத்தி விட்டுருக்கணும், எதுக்காக இதுக்கு மேலேயும் இவனை கார் டிரைவரா வச்சிருக்கிறீங்க, எங்களுக்கு சுத்தமா பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லும் போது அப்ப துர்கா சொல்றாங்க, உண்மையை சொல்ல போனா அந்த கார் டிரைவர் வந்து நல்லவன் சொல்லிட்டு இவன் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சுமா, ஆனா எப்போ இந்த மாதிரிக்கு மகேஷை வந்து அடிச்சு இவன் இந்த மாதிரிக்கு பண்ணுனானோ அப்பமே இவன் மேல இருந்த நல்ல அபிப்பிராயம் போயிடுச்சுது. சித்தி சொன்ன மாதிரிக்கு இவனை நீங்க வீட்டை விட்டு நீங்க அனுப்பி விட்டுருக்க வேண்டியது தானே, எதுக்காக அங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் கார்த்தி வந்து ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அதுதான் ஏற்கனவே மண்டபத்துல வச்சு பேசியாச்சுதுல்ல, அவனுக்குன்னு ஒரு சான்ஸ் நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லவும், நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ரேவதி சொல்றாங்க, இல்ல அம்மா செய்ததுதான் கரெக்டு, அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், மகேஷ் வந்து அதாவது கார் டிரைவர் மாதிரிக்கு இருப்பார்னு சொன்னாரே தவிர மற்றபடி இவர் தான் சொல்லிட்டு அவர் வந்து சொல்லவே இல்லை, அப்படி இருக்கும்போது இவருக்கு நம்ம ஒரு சான்ஸ் கொடுக்க தான் செய்யணும் அப்படிங்கவும், ஆமா நீ வேற அம்மா மாதிரிக்கு பேசிட்டு இருக்காதானே அப்படின்னு மற்ற பொண்ணுங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்கவும் அப்ப மயில் வாங்கின சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், நான் அந்த வீட்டுக்காக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், ஆனா எனக்கு எந்த மதிப்பும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா அந்த கார் டிரைவர் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான், அவனை போய் இந்த வீட்டு மாப்பிள்ளையே ஆக்க பாத்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்களுக்கு தகுந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கும் போது அப்ப கார்த்தி சோகமா இருக்கவும் உடனே அவங்க மாமா வராங்க. தம்பி இவங்க எல்லாரும் உங்களை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கிறாங்க, ஆனா எனக்கு என்னமோ உங்களை பார்த்தா நீங்க தப்பு பண்ண மாதிரிக்கு எனக்கு தோணவே இல்லை, ஆனா ஏதோ ஒரு உண்மை வந்து மறைஞ்சிருக்குது, அதுதான் வந்து என்னன்னு தெரியல, எனக்கு வந்து உங்களை பத்தி தப்பா நினைக்க கூட தோண மாட்டேங்குது, நீங்க சீக்கிரமா உங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்லி நீங்க நிரூபிங்க அப்படின்னு சொல்லும்போது அப்ப கார்த்தி சொல்றாங்க, என்ன நீங்க ஒருத்தராவது நம்புதீங்களே, எனக்கு அதுவே எனக்கு போறோம் அப்படின்னு சொல்லவும் அப்ப வந்து கார்த்திகிட்ட வந்து உங்க மாமா சொல்றாங்க, சீக்கிரமா நீங்க வந்து எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லி நீங்க நிரூபிச்சு காட்டுங்க தம்பி, உங்களுக்காக நான் சப்போர்ட்டா இருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு தான் இந்த எபிசோட் எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கார்த்தி வந்து மாயா கிட்டையும் மகேஷ் கிட்ட போய் விசாரிக்கிறதுக்காக போறாங்க. அவங்க வந்து அழுது நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதாவது இது எல்லாத்துக்கும் காரணம் நாங்க கிடையாது, சிவனாண்டி தான், அவன் தான் இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கார்த்திக் ஓரளவுக்கு உண்மை புரிய ஆரம்பிச்சிருது. அப்போ வந்து மகேஷையும் அவங்க மாயாவையும் நல்லவங்க நினைச்சிட்டு இருக்கும்போது அடுத்ததை பார்த்தோம்னா கார்த்திக்கு இன்னொரு பிரச்சனை வருது. அது என்னன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.